Hello friends, welcome back to Daily English World. நாம இந்த வீடியோவில் நூற்றி ஐம்பது English Words தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாடியே சொல்லிட்டு வாங்க. வணக்கம், ஹலோ, ஹலோ. நன்றி, thank you, thank you. மன்னிக்கவும், சாரி, சாரி. தயவு செய்து, ப்ளீஸ், ப்ளீஸ். நல்லது, குட், குட். கெட்டது, பேட், பேட். ஆம், எஸ், எஸ். இல்லை, நோ, நோ. காலை, மார்னிங், மார்னிங். இரவு, நைட், நைட். தண்ணீர், வாட்டர், வாட்டர். உணவு, ஃபுட், ஃபுட். வா, கம், கம். போ, கோ, கோ. உட்கார், சிட், சிட். நில், ஸ்டாண்ட், ஸ்டாண்ட். திற, ஓப்பன், ஓப்பன். மூடு, க்ளோஸ், க்ளோஸ். புத்தகம், புக், புக். பேனா, பென், பென். நாற்காலி, சேர், சேர். மேசை, டேபிள், டேபிள். கதவு, டோர், டோர். ஜன்னல், விண்டோ, விண்டோ. விசிறி, ஃபேன், ஃபேன். விளக்கு, லைட், லைட். பள்ளி, ஸ்கூல், ஸ்கூல். ஆசிரியர், டீச்சர், டீச்சர். மாணவர், ஸ்டூடண்ட், ஸ்டூடண்ட். மணி, பெல், பெல். கண்ணாடி, மிரர், மிரர். தந்தை, ஃபாதர், ஃபாதர். தாய், மதர், மதர். அரசன், கிங், கிங். சகோதரி, சிஸ்டர், சிஸ்டர். நண்பன், ஃப்ரெண்ட், ஃப்ரெண்ட். வீடு, ஹவுஸ், ஹவுஸ். அறை, ரூம், ரூம். சுவர், வால், வால். கூரை, ரூஃப், ரூஃப். தரை, ஃப்ளோர், ஃப்ளோர். சாலை, road, road. Car, car, car. Bus, bus, bus. ரயில், ட்ரெயின், ட்ரெயின். விமானம், plane, plane. Motor cycle, bike, bike. நட, வாக், வாக். ஓடு, ரன், ரன். குதி, ஜம்ப், ஜம்ப். தூங்கு, ஸ்லீப், ஸ்லீப். எழுந்திரு, வேக்கப், வேக்கப். சாப்பிடு, ஈட், ஈட். குடி, ட்ரிங்க், ட்ரிங்க். சமைக்கவும், குக், குக். கழுவு, வாஷ், வாஷ். சுத்தம் செய், கிளீன், கிளீன். அழுக்கு, டர்ட்டி, டர்ட்டி. வெப்பம், ஹாட், ஹாட். குளிர், கோல்டு, கோல்டு. மழை, ரெயின், ரெயின். சூரியன், சன், சன். சந்திரன், மூன், மூன். நட்சத்திரம், ஸ்டார், ஸ்டார். ஆகாயம், ஸ்கை, ஸ்கை. காற்று, ஏர், ஏர். தீ, ஃபயர், ஃபயர். பூமி, எர்த், எர்த். மரம், ட்ரீ, ட்ரீ. இலை, லீஃப், லீஃப். மலர், ஃப்ளவர், ஃப்ளவர். பழம், ஃப்ரூட், ஃப்ரூட். காய்கறி, வெஜிடபிள், வெஜிடபிள். அரிசி, ரைஸ், ரைஸ். பால், மில்க், மில்க். சர்க்கரை, சுகர், சுகர். உப்பு, சால்ட், சால்ட். மிளகு, பெப்பர், பெப்பர். முட்டை, எக், எக். கோழி, சிக்கன், சிக்கன். மீன், ஃபிஷ், ஃபிஷ். இறைச்சி, மீட், மீட். சந்தை, மார்க்கெட், மார்க்கெட். கடை, ஷாப், ஷாப். விலை, பிரைஸ், பிரைஸ். மலிவு, சீப், சீப். விலை உயர்ந்த, கோஸ்ட்லி, கோஸ்ட்லி. பணம், மணி, மணி. புகைப்படம், போட்டோ, போட்டோ. மாற்றம், சேஞ்ச், சேஞ்ச். நேரம், டைம், டைம். நாள், டே, டே. வாரம், வீக், வீக். மாதம், மந்த், மந்த். வருடம், இயர், இயர். இன்று, டுடே, டுடே. நாளை, டுமாரோ, டுமாரோ. நேற்று, எஸ்டர்டே, எஸ்டர்டே. காலை, மார்னிங், மார்னிங். மாலை, ஈவினிங், ஈவினிங். இரவு, நைட், நைட். இப்போது, now, now. அப்போது, தென், தென். முன், பிஃபோர், பிஃபோர். பிறகு, ஆஃப்டர், ஆஃப்டர். எப்போதும், ஆல்வேஸ், ஆல்வேஸ். ஒருபோதும் இல்லை, நெவர், நெவர். சில நேரங்களில், சம்டைம்ஸ், சம்டைம்ஸ். அடிக்கடி, ஆஃபன், ஆஃபன். அரிதாக, ரேர்லி, ரேர்லி. சந்தோஷம், ஹாப்பி, ஹாப்பி. சோகம், சேட், சேட்.
கோபம், angry, angry. சிரிப்பு, laugh, laugh. அழுகை, cry, cry. புன்னகை, smile, smile. பயம், fear, fear. காதல், love, love. வெறுப்பு, hate, hate. வலிமை, strong, strong. பலவீனம், weak, weak. பெரிய, big, big. சிறிய, small, small. உயரம், tall, tall. குறுகிய, short, short. வேகமான, fast, fast. மெதுவான, slow, slow. எளிதான, easy, easy. கடினமான, difficult, difficult. அழுக அழகான, beautiful, beautiful. அசிங்கமான, ugly, ugly. தூய்மையான, clean, clean. அழுக்கு, dirty, dirty. புதிய, new, new. பழைய, old, old. நன்றாக, good, good. பந்து, ball, ball. சிறந்த, best, best. இரும்பு, iron, iron. கை, hand, hand. இடது, left, left. வலது, right, right. மேலே, up, up. கீழே, down, down. உள்ளே, inside, inside. வெளியே, outside, outside. அருகில், near, near. தூரம், far, far. இங்கே, here, here. அங்கே, there, there. நம்ம பார்த்த வேர்ட்ஸில் எத்தனை வேர்ட்ஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதில் பிடி உங்களுக்கு பிடிச்ச வேர்ட்ஸையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.